திண்டுக்கல்லில் புனித செபஸ்தியார் ஆலயத்தில் பொதுமக்கள் காணிக்கையாக வழங்கிய ஆடு, கோழி, காய்கறிகளை கொண்டு விடிய விடிய நடைபெற்ற கறி விருந்து, சமபந்தி விருந்து ஆயிரக்கணக்கானோர் பங்கேற்பு. திண்டுக்கல் மலைக்கோட்டை பின்புறம் உள்ள முத்தழகுபட்டி. இங்கு முன்னூற்றி ஐம்பது வருடங்களுக்கு மேல் பழமையான புனித செபஸ்தியார் கோவில் உள்ளது. இங்கு ஒவ்வொரு வருடமும் ஆடி மாதத்தில் நான்கு நாட்கள் திருவிழா கொண்டாடப்படுவது வழக்கம். இந்த வருடம் கடந்த நான்காம் தேதி கொடியேற்றத்துடன் திருவிழா துவங்கியது. திருவிழா நாளை ஏழாம் தேதி வரை சிறப்பாக நடைபெற உள்ளது. திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மூணாம் நாள் இன்று அன்னதான நிகழ்ச்சி மாலை துவங்கி விடிய விடிய நடைபெறும். முன்னதாக செபஸ்தியாரிடம் வேண்டுதல் வைக்கும் பக்தர்கள் தங்களது வேண்டுதலை செபஸ்தியார் நிவர்த்தி செய்து கொடுத்தமைக்காக அவருக்கு நன்றி செலுத்தும் வகையில் காணிக்கையாக அரிசி, பருப்பு, ஆடு, கோழி, தக்காளி, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு என சமையலுக்கு தேவையான பொருட்களை செலுத்துகின்றனர். இதில் முக்கியமாக முத்தழகுப்பட்டியில் உள்ள இளைஞர்கள், பெண்கள், முதியவர்கள், பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள் என அனைவரும் இன்று ஒரு நாள் பள்ளி கல்லூரிக்கு செல்லாமல் வேலைக்கும் செல்லாமலும் விடுமுறை எடுத்து அன்னதானத்திற்காக காய்கறி நறுக்குவது, சமையல் செய்வது என ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பணிகளில் ஈடுபடுவார்கள். கோவில் வளாகத்தில் பத்துக்கு மேற்பட்ட அடுப்புகள் அமைக்கப்பட்டு முத்தழகுப்பட்டியைச் சேர்ந்த இளைஞர்கள் பெரிய அளவிலான அண்டாவில் சாதம் மற்றும் கறிக்குழம்பு தயாரிக்கும் பணியில் காலையிலிருந்தே ஈடுபட்டனர். சமைக்கப்பட்ட சாதம் கோவில் வளாகத்தில் உள்ள கூடத்தில் மலைபோல் குமிக்கப்பட்டு இருந்தது. அதேபோல் தயார் செய்யப்பட்ட கறிக்குழம்பு பெரிய பெரிய ட்ரம்முகளில் நிரப்பி வைத்திருந்தனர். இந்த கறி விருந்தில் ஆடு, கோழி என மூவாயிரம் கிலோ கறிகள் சமைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் நூறு மூட்டை அரிசி சாதம் தயார் செய்து வைக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து மாலை முதல் இரவு முழுவதும் பக்தர்களுக்கு விடிய விடிய கறி விருந்து அன்னதானம் வழங்கப்பட்டு வருகிறது. இது திண்டுக்கல், மதுரை, தேனி, திருச்சி என வெளியூரிலிருந்து ஆயிரக்கணக்கானோர் வருகை தந்து அன்னதான விழாவில் சாப்பிட்டு செல்வார்கள். திருவிழாவை முன்னிட்டு பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டுள்ளது. மேலும் இங்கே சமைக்கப்படுகின்ற உணவுகள் அனைத்தும் ஜாதி மத பேதமின்றி அனைத்து மக்களும் இந்த செபஸ்தியாரின் உடைய உணவினை வாங்கி சென்று வீடுகளில் உள்ள அனைவருக்கும் பகிர்ந்து உண்பார்கள். குறிப்பாக இந்த முத்தழகுப்பட்டியைச் சேர்ந்த பகுதி மக்களுக்கு டோக்கன் முறையில் அவர்களுக்கு இல்லந்தோறும் டோக்கன் வழங்கப்படும். அவர்களுக்கு வெளியூரிலிருந்து வரக்கூடிய விருந்தினர்களை உபசரிக்கும் வகையில் அவர்களுக்கு வீட்டிலேயே கறி மற்றும் உணவுகளை விருந்தாக கொடுப்பார்கள். மேலும் ஆலயத்தில் முக்கிய நிகழ்வில் ஒன்று, குழந்தைகளை ஏலம் விட்டு அந்த ஏலத்தில் அந்த குழந்தைகளை தாய்மார்களே மீண்டும் ஏலத்தில் எடுத்துக்கொள்வார்கள். இதுவும் ஒரு நேர்த்திக்கடனாக. இந்த மாலை நடைபெற்ற அன்னதான விழாவில் சிறிய சாரல் மழை விழத் தொடங்கியது. இருந்த போதிலும் பொதுமக்கள் செபஸ்தியாரினுடைய அருட்பிரசாதத்தை உண்ண வேண்டும் என்பதற்காக மழை என்றும் கூட பொருட்படுத்தாமல் மழையில் நனைந்தபடியே செபஸ்தியாரின் அருட்பிரசாதத்தை வாங்கி அருந்திச் சென்றனர். இதில் ஏராளமான கல்லூரி மாணவ மாணவி மாணவிகள் இந்த அன்னதான கூடத்தில் சிறப்பான வேலைகளை செய்து செபஸ்தியாரின் அருளை பெற்று வருகின்றனர்.